நான் சொல்றேன், ஒரு வலைதள பகுதியில வந்து என்ன சொல்றேன், ஒரு அம்மா அப்படியே வருது. அந்த அம்மா என்ன சொல்லி வருது, ஏடா புதுசா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசி வர்றீங்களே, நீங்க எல்லாம் யாருடா அப்படிங்கிற. அதுல முன்னாடி உட்கார்ந்துருக்கேன் பூரா திராவிட நாடு இது, அதனால அவ அப்படியே கொந்தளிக்கிறியா, நீங்க எல்லாம் யாருடாங்கிற. உயிரோம்பும் உழவு தொழிலில் மூவிலை வேல் தாங்கி புலி தோலாடை அணைந்து யானை ஒரு போர்த்தியவனாய் மணி நெற்று உமிழ் சங்கன் தந்த தமிழ் உரைநடை சுடர் கடவுள் தந்த தமிழ் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக 7 தங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பாலை நாடு, 7 பின்பாலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கரை நாடு, நாடு நாடு 49 நாடுகளில் அந்த முதல் தமிழ் சங்கத்தின் தலைவன் என் தலைவன் என் சிவன் பேசியது தமிழ், இறைவன் பேசியது திராவிடம். எந்த இடத்துலயாவது நீ சொல்ல முடியுமாடா? என் இறைவன் பேசியது தமிழ். திராவிட நாய்களே, நீங்கள் யார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஒன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புணர்வேனே என்றான். சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், கொஞ்சி விளையாடிய தமிழ். அந்த தமிழ் நாங்கள் பேசுகிற தமிழ், குமரி கண்டத்திலே பிறந்து வளர்ந்த அந்த தமிழ், நாங்கள் பேசிய தமிழ் என்பது உலக அறியுமடா. திராவிட நாயே உன் மொழி என்னடா சொல்றா? திராவிட நாயே உன் மொழி என்ன சொல்றா? நீங்க யாரா? நாங்க கேட்கிறோம், நீ யாரா? நீ யாரா சொல்ல முடியுமாடா? கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாதோ கண்டது மொழியுமோ என்று இறையனார் கவி எழுத தருமி செண்பக பாண்டியனார் அவையில் வந்து எடுத்துரைக்க, நீரே முக்கனுடைய முதல்வனாக இருந்தாலும் சரி உன் பாட்டில் பிழை இருக்கிறது. சிவனார் நக்கீரனை எரித்தெழுக உடனே வந்து சிவன் சொன்னார், உன் தமிழோடு விளையாடவே வந்தோம். நக்கீரன் சொன்னார், என் நக்கீரன் பேசிய மொழி தமிழ். திராவிட நாய்களே நீங்கள் யாருடா என்பதை எங்களுடைய கேள்வி. யாரா நீ சொல்ல முடியுமா? என் அவ்வை விரதங்களில் சிறந்த விரதம், பல்லுயிர்களுக்கும் வாழ்வளிக்கும் பெரும் விரதமே அந்த சிறந்த விரதம் என்று முழங்கினாள் என் அவ்வை. அந்த அவ்வை கிழவி பேசியது தமிழ். நீ யாரா திராவிடம் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பதில் இருக்கிறதா? இல்ல. பதில சமணமும் வைணமும் முட்டி மோதும் பொழுது, அனல்வாதம் புனல்வாதம் பறக்கும் பொழுது, ஞான சம்பந்தர் ஏடு எடுத்து வைகையில் வீச ஏடு எதிரேறி சென்றார். அந்த திருவேடகம் நடந்தது. நின்ற சேர் நெடுமாறன் பேசிய மொழி தமிழ். நீ யாரா இந்த மண்ணில் திராவிடம் என்பது நீ யாரா? பதில் இருக்கா? பதில் இல்ல. தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என்ற 3 தமிழ் சங்கம். அந்த 3 தமிழ் சங்கமும் தமிழால் உருவாக்கப்பட்டது. 4449 புலவர்கள் அந்த முதல் தமிழ் சங்கத்தில் இருந்தார்கள் என்று இலக்கியம் போட்டு அந்த 4449 புலவர்களில் ஒரு புலவனாவது திராவிட புலவன் இருந்திருப்பானாடா? பதில் இருக்கா? இல்ல. திராவிடன் என்பது யாரா அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. பதில் கொடுக்குமா? இரண்டாவது தமிழ் சங்கத்தில் 449 புலவர்கள் இருந்தார்கள். நிலந்தருவல் பாண்டியன் முன் உட்பட அத்தனை புலவர்களும் பேசியது தமிழ், வாழ்ந்தது தமிழ். அந்த தமிழ் எங்கள் மொழி, அதனால் நாங்கள் தமிழர்கள். திராவிட நாயே நீ யாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பதில் இருக்கிறதா? 11 சித்தர்களும் பேசியது தமிழ். அந்த 11 சித்தர்களில் யாராவது ஒரு இடத்தில் திராவிட சித்தன் என்று ஒருவன் இருந்தானா?
அதற்கு பதில் இருக்கிறதா? இல்ல. 63 நாயன்மார்கள் இந்த மண்ணில் வாழ்ந்ததாக சான்றுகள் சொல்லுகிறது. 63 நாயன்மார்களில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு திராவிட நாயன்மார் இருந்தான் என்று சொல்ல முடியுமா? பதில் இல்ல. 12 ஆழ்வார்கள், ஒரு ஆழ்வார் திராவிட ஆழ்வார் என்று இருந்ததாக சொல்லப்படுகிறதா? இல்லை. காரணம், எங்கள் மொழி தமிழ், நாங்கள் தமிழால் ஒன்றுபட்டவர்கள், நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய வழி வந்த பிள்ளைகள் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக இந்த மண்ணில் களமாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தமிழை இந்த நாளில் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக இந்த மண்ணில் களமாடி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே, தீயில் இறங்குவதும் தீச்சட்டி தூக்குவதும் மாரியின் அருளா என்று ஒரு கூட்டம் முழங்கியது. பாம்பை அடிக்காதே பாப்பான அடிடா என்று ஒரு கூட்டம் முழங்கியது. கடவுள் மறுப்பு பேசினான், சாதி ஒழிப்பு பேசினான், சமூக நீதி பேசினான். நம்பினோம், நாம் எல்லாருமே நம்பினோம். அங்கே பார் ஆரிய பேய் என்றான். இல்லாத ஆரியனை எதிரியாக கட்டமைத்தான், அதுவும் நம்பினோம். நாம் எல்லாம் திராவிடன் என்றான், அதுவும் நம்பினோம். அதிகாரம் என்பது திராவிடர்களுக்கே என்றான். நாம் மதி மயங்கி மழுங்கி கிடந்தோம். ஒரு மொழி பேசுகிற மக்கள் மல்லர்களும் மறவர்களும் எதிர்முறையாக முட்டி மோதினான். பறையனும் படையாட்சியும் எதிர்மறையாக முட்டி மோதினான். நாடாரும் பள்ளனும் எதிர்முறையாக முட்டி மோதினான். தாயை தமிழ் மொழியாக கொண்ட இஸ்லாமிய மக்களும் ஒரே மொழி பேசுகிற பள்ளர்களும் மறவர்களும் இங்கே இந்த மண்ணில் முட்டி மோதியதனுடைய விளைவு திராவிடம் அதிகாரத்தில் இன்னும் இருந்து கொண்டிருந்தது. அன்பிற்குரிய உறவுகளே, பெரியார் அறக்கட்டளை நல்லா புரிஞ்சுக்கணும். என் அன்பிற்குரிய உறவுகளே, பெரியாருடைய அறக்கட்டளை, பெரியாருடைய தொடக்கப்பள்ளி, பெரியார் ஆரம்ப பள்ளி, பெரியார் மணியம்மை பொறியியல் கல்லூரிகள், பெரியார் மணியம்மை கலைக்கல்லூரி, இப்படி எண்ணற்ற கல்லூரிகள் கட்டப்பட்ட ஒத்த ரூபாய் இல்லாமல் தொடங்கப்பட்ட அந்த பெரியார் மணியம்மையுடைய அறக்கட்டளையினுடைய சொத்து என் அன்பிற்குரிய உறவுகளே 1,00,000 கோடி. அவர்களுடைய சொத்து மதிப்பு 1,00,000 கோடி. இத்தனை அறக்கட்டளைகள், இத்தனை கல்லூரிகள் வைத்திருக்கக்கூடிய பெரியாருடைய சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய இந்த கூட்டம் உங்களுடைய கல்லூரியில் எத்தனை தமிழர்களுக்கு துணை ஆசிரியர்களாகவும் துறை ஆசிரியர்களாகவும் பணியாளர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை இந்த திராவிட தற்குறிகள் வெள்ளை அறிக்கை விட முடியுமா? முடியாது. அந்த இடத்தில் முடியாது. என் அன்பிற்குரிய உறவுகளே, திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த முள்ளமாரி அந்த வீரமணி தனியார் பள்ளிகளில் தனியார் கல்லூரிகளில் இடஒதுக்கீட்டை பின்தொடர முடியாது, அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, சமூக நீதியை பின்பற்ற முடியாது என்று உச்ச நீதிமன்ற ஆணையை பெற்றுக் கொடுத்தவர் இந்த இடத்தில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி என்பதை நீங்கள் என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். 1,00,000 கோடி சொத்து மதிப்புள்ள இந்த திராவிட கூட்டம் சொல்றா, ஒரு பிள்ளைய நீ படிக்க வச்சிருப்பியாடா? சொல்றா, ஒரு பிள்ளைய நீ படிக்க வச்சிருப்பியாடா? சொல்றா. ஏதாவது ஒரு கல்லூரியில் பட்டியல் பிரிவில் உள்ள இந்த மக்களுக்கு இலவசமாக நாங்கள் படிக்க வைத்தோம் என்று யாராவது சான்று கொடுக்க முடியுமாடா? உங்களால் இந்த மண்ணில் நிரூபிக்க முடியுமா? முடியாது, முடியாது. அப்ப இந்த மண்ணை கொள்ளையடிக்க வந்த அந்த கூட்டம், இந்த திராவிட கூட்டம் சமூக நீதி சமத்துவம் பேசியதெல்லாம் தமிழர்களை முட்டி மோத விட்டு அவர்களை ஆள வேண்டும், மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளத்தை கொள்ளையடித்து உண்டு கொழுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு வந்த இந்த பெருச்சாளி கூட்டம், இந்த திராவிட குள்ளநரிகளை கருவறுப்பதற்காக நாங்கள் இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே.